ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுன்றதுனால ஏதாச்சும் ஸ்வீட் செய்யணும் இல்லையா? நம்ம எப்பயுமே வடை, பாயாசம், கேசரி செய்வோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இன்றைக்கி ரவா லட்டு தான் செஞ்சு கொஞ்சம் படைச்சிட்டு கொஞ்சம் குழந்தைங்களுக்கும் கொடுத்தேன். இன்றைக்கி அதை எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இனிப்போடவே ஆரம்பிக்கலாங்க இந்த புது வருஷத்தை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான கடாயை வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி நல்லா உடச்சி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த மாதிரி வர அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ரவா லட்டு ரொம்ப சிம்பிள் ஸ்வீட்டுங்க. ஆனால் எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் இது யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. முக்கியமாக இந்த சீமந்தம், பூ முடிப்பு இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரவா லட்டு முக்கியத்துவம் கொடுக்கும். தீபாவளிக்கெலாம் கூட ரவா லட்டு கண்டிப்பாக செஞ்சு பலகாரமாக கொடுத்து விடுவாங்க. நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்லேயே நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதிகமான காசு கொடுத்து நீங்கள் வாங்கலாம் தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே சிம்பிளாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம வீட்டில் செய்ய சொல்ல. அவ்வளோதான், முந்திரி வந்து செவந்துருச்சுங்க. செவந்த முந்திரி நான் ஒரு பிளேட்டில் எடுத்து ஓரமாக வச்சிடுறேன். இப்போ அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் இருக்குது. அதுலேயே நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ரவை பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை நான் டேரெக்டாக அந்த நெய்யிலேயே போட்டாச்சு. போட்டுட்டு நெய்யிலேயே நம்ம வந்து அந்த ரவையை வறுக்க போகிறோங்க. ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை. நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி நல்ல வாசனை வரும். நெய்யில் வறுத்து வர சொல்ல ஒரு நல்ல வாசனை வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ நான் நெய்யில் வறுத்த பிறகு உங்களுக்கு ரவை எப்படி பளபளன்னு நல்லா உதிரியாக இருக்குது. ரொம்ப நான் கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக்கலை. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடு தாங்குற அளவுக்கு தான் நான் வறுத்துருக்கேன். இது வறுத்து இதையும் நம்ம எடுத்து வைக்கணும். இதில் வந்து ஒரு சில பொருளை கூட நம்ம சேர்க்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க, எல்லாமே சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வறுத்து வச்ச முந்திரியை பார்த்தீங்கன்னா அந்த டேரெக்டாகவே இந்த நான் வறுத்த ரவையில் ஆட் பண்ணியாச்சு. அந்த தட்டில் கொஞ்சம் நெய்யெல்லாம் இருந்ததுங்களா, அதையும் நான் வீணாக்காமல் அந்த ரவையை எடுத்து போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து நான் முழு சர்க்கரை போடலைங்க. இப்போ 400 கிராம் ரவைக்கு நான் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு சர்க்கரையை மிக்சியில் பொடியாக்கிட்டேன். நான் வந்து கரெக்டான அளவு தாங்க எடுத்திருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா 400 கிராம் ரவை அப்படின்றப்ப 400 கிராம் அளவுக்கு சர்க்கரையை நல்லா மிக்சியில் பொடியாக்கிட்டேன். பொடிச்சு தான் நான் போட்டிருக்கேன். போட்டு இப்போ இந்த ரவை கூடயே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சர்க்கரை நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகணும். ரொம்பலாம் தேவையில்லை. உங்களுக்கு தெரியும் சர்க்கரை நம்ம போட்டோடனே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் லைட்டாக வர சொல்லவே நம்ம அதை வறுத்து எடுத்து வச்சிடணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. முந்திரி, ரவை, அந்த சர்க்கரை பொடி எல்லாமே நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் காசி வச்சுருக்க பால் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பாலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் காசி வச்சுருக்கேன். அந்த பாலுலேருந்து ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு இந்த ரவையில் நான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். கேஸ் மேலே வச்சு பண்ணுறேன். ஆனால் நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பாலை ஊற்றி ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு பாலை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் வெளியே நல்லா ஃபேனில் ஓரளவுக்கு ஆற, ரொம்ப சுட சுட நம்மளால் பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் வெத வெதன்னு ஆறுற அளவுக்கு நான் ஃபேன் போட்டு வச்சுருக்கேன். நம்மள கை தாங்கும் இல்லையா சூடு, அந்த அளவு வந்த பிறகு கொஞ்சமாக நெய் கையில் தொட்டுட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பரான ரவா லட்டு நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். ரொம்ப ஆறின பிறகு பிடிக்காதீங்க, உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரவே வராது. நல்லா கொஞ்சம் நம்ம கை சூடு பதம் நம்ம கை தாங்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டு ரவா உருண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் நெய் நல்லா கையில் தடவி தடவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரவா லட்டு சூப்பராக வரும். நம்ம நெய் தடவாமல் பிடிச்சா கொஞ்சம் மேலே பார்த்தீங்களா கொஞ்சம் சொர சொரன்னு வரும், வேறு ஒரு வித்தியாசமும் கிடையாது. இதை நம்ம வந்து வீட்லேயே செய்யறதால ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் நம்ம பார்த்து பார்த்து செய்வோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாதுங்க. நல்ல நாளில் வந்து அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. எனக்கு ரவா லட்டு நிஜமாகவே சொல்கிறேன் ரொம்ப அருமையாக வந்தது. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பலகாரம் வீட்லேயே தாங்க நாங்கள் செய்வோம். நீங்களும் இதை மாதிரி என்னோடய வீடியோஸை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி நான் பண்ணியிருக்கேன், ரவா லட்டு எப்படி வந்திருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். சப்போர்ட் ரொம்பவே பண்ணிகிட்ருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸ் நான் தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், லாங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்காமலும் போகிறீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. Thank you, thank you so much.